உனக்கு வராத்தா ரொம்ப முக்கியமாப்பா.
நீ தான் பேய சொன்ன?
நானே பேயை பார்த்து மிரண்டு வரேன். ஐயோ, உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டுக்கிறேன். இன்னைக்கு தாண்டா பாத்தியப்பா, தப்பிச்சு வந்தது தமரா முனிமா போச்சு.
சாசா
இளவரசர் எந்த பக்கமா போனா?
பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத.
ஐயோ ஐயோ ஐயோ, கெட்டதுல ஒரு நல்லது வாங்கல, அது இதானா? பேயை பார்த்து மிரண்டு வந்து அழகான பெண் அல்லவா நின்று கொண்டிருக்கிறாள். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்? ஆய் பெண்ணே, ஆய் பெண்ணே, ஆய் பெண்ணே.
ஆய் பண்ணலண்ணா,
இல்லண்ணா கக்கூஸ் பண்ணா கக்கூஸ் பண்ணு
ஆ, கக்கூஸ் பெண்ணா? அதான்பா, என்ன சொல்லிட்டு?
சொல்லுவார் பாரு.
ஆய் பண்ணு இல்லைண்ணா, கக்கூஸ் பண்ணுண்ணா.
ஆ, என்னப்பா வேற எப்படி சொல்லிட்டியா?
என்ன என்னப்பா அப்படிலாம் கூப்பிடக்கூடாதுண்ணா,
ஆ, ஆய் பெண்ணு சொல்லக்கூடாதா? வேற எப்படி சொல்லிட்டியா?
சொல்லக்கூடாதுண்ணா. இங்கிலீஷில் கூப்பிடுண்ணா.
இங்கிலீஷ் வேணா, நான் ஆங்கிலத்திலே கூப்பிடுறேன்.
அண்ணா ஆங்கிலம் வேணாண்ணா.
ஆடா, ஆங்கிலம் இங்கிலீஷ் ரெண்டு ஒன்று தான்ப்பா.
அதே பண்ண ரெண்டு ஒன்றாவும்.
வேற எப்படியா?
ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துலேயே இருக்கும்.
சரி, இங்கிலீஷ் எழுத்துலையே, இங்கிலீஷ் இங்கிலீஷ்லேயே கூப்பிடுறேன்.
ஆமாம், அதனால் இங்கிலீஷ்லேயே கூப்பிடுங்க.
Hello madam.
மாடம் இல்லைண்ணா, தாவாரண்ணா.
அட என்னப்பா உன் பிரச்சனை?
என்னண்ணா உங்கள் பிரச்சனை?
என்ன மேடமா?
மேடம்னு கூப்பிடுங்கண்ணா. ஆ
Hello madam, hi, how are you?
Hi, I'm fine, thank you.
I fine, thank you.
Oh, my name is Namita.
Hi, what is your name? அதான் கும்முனுக்குற.
Your name, please?
My name is Sarapambe.
சரப்பாம்பு அண்ணா அதை லைட் போடுறாரு. அவர் பேரு?
லைட் போடுறவன் கடா குமார்.
ஆஹா
சாலம் போட்டவங்க ஆளுங்கண்ணா.
தெரியலையா அவர் பேரு என்ன?
அவன் மாட்டு ரவி போன மணி உள்ள தூங்கிட்டான்.
ஓ சரி.
ஹாய், ஹலோ பெண்ணே.
Ah,
அடடா, என்ன அழகு, என்ன அழகு! கூந்தல் என்ன இவ்வளவு வளமாக இருக்கிறதே.
அறுபது அடி நின்று இருக்குது பாரு.
ஆஹா, என்ன கூந்தெல்லாம் புட்டு புட்டி ஆகுதே.
ஐயோ ஸ்டைலிங் அதெல்லாம்.
உன் கூந்தலுக்கு என்ன போடுகிறாய்?
டாபூரி ஆயில், சமடாயில், டமிகாயில், காலாயில், குருடாயில், ஆயில், களிமண், டீசலு, பெட்ரோலு, சுக்கு ஷாம்பு,
டாபுரி யாராயில். ஆ, அழகே. ஆ, டேய், சுக்கு ஷாம்பு இல்ல, சிக்ஸ் ஷாம்பு.
டீசல் டு போல்டு எல்லாம் போட்டு கச்ச கச்சான்னு கசக்கிறேங்க.
டிஜல்ட் போல்ட் இல்ல, ஹெட் அண்ட் ஷோல்ட். அடடா, இந்த பெண்ணின் குழந்தை எவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால் இந்த பெண்ணின் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்? இந்த பெண்ணை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து விட்டது.
அண்ணா கடை கைதியா பொட்டை கைதியாண்ணா?
இப்பதான் லவ் மூடு ஸ்டார்ட் ஆகுது. எங்கன்னா சும்மா ஏனியா?
ஏன்னா நீ தான் கைது பிறந்துச்சுன்னு சொன்னீங்க.
கைதை இல்லப்பா, கவிதை, கவிதை,
கவிதையா அண்ணா? கவிதையா அண்ணா?
கவிதை, கவிதை.
கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
ஆ, அப்படியா?
ஒரே நிமிஷம் இருங்க, நூறுரூபா கடன் கொடுண்ணா.
ஏன் நேற்று கடை கேட்டுக்கிற?
உங்களுக்கு தான் நான் கேட்குறேன்.
என்ன விஷயம் தெரியலையே.
இந்த ஒரே நிமிஷம் தானா? என்னுடைய என்னுடைய அன்பளிப்புண்ணா அது.
என்னப்பா? ஓ, நீர் கவிதை பிரியரோ?
ஆமாண்ணா. ஆனால் ஒன்று பெரிய கவிதையாக சொல்லணும்.
என்ன பெரிய கவிதையா?
ஆமாம்,
சொல்ற மாதிரி
நான் இதுல
மைக்கில் சொல்லுங்கண்ணா.
மைக்கிலையா? ஆ, கொடு.
என் பற்ற இன்பம் எல்லாரும் பெறட்டுண்ணா.
வையகமும் பெறட்டும்.
என்னப்பா அவ்வளவு சவுண்ட் வச்சுக்கிற?
நான் பின்னாடி வரைக்கும் கேட்கணுண்ணா. அது
இப்ப பேசுனா இப்ப பேசுனா
ஆ ஓகே.
எக்கோ தானா அது?
ஆ ஒக்கவை சி எக்கோ எக்கோ வைப்பா.
வைக்கிறேன்.
ஆ கவிதை சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்கண்ணா.
பெண்ணே பெண்ணே பெண்ணே.
ஆ ஆ
டேய் கசுமாலா கம்முனு இருக்கியா? இந்த மாதிரிலாம் மூமெண்ட் கொடுத்தா எங்கிருந்து எனக்கு கவிதை வரும்? கம்முனு இரு. பெண்ணே, மரத்துல தொங்குது காய், தூங்கத்துக்கு ஓடும் பாய், நீ என்ன காதலிக்கிற சொல்லிட்டா நான் உன் காலடி நாயி நாயி நாயி.
ஆ
எப்படி என்ன
அண்ணா நாயின்னு சொல்றது இல்லாம ஒரு கவிதை.
ஏம்பா பிடிக்கலையா?
இந்த கவிதையே எனக்கு பிடிக்கலண்ணா. ஆமாண்ணா, பாட்டு பாடுண்ணா.
ஆ பாட்டா? பெண்ணே,
ஆ
அந்த மாதிரி சொல்லாதன்னு தானே சொல்றான். கம்யூனிட்டி கஷ்டமாலாம் எனக்கும் அப்படித்தாங்க இது.
வெக்கமா இருக்குங்க.
இரு பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
என்று வென்று இதெல்லாமா ஒரு பாட்டு.
ஏம்பா ஆ எப்படி இருக்கணும்?
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலண்ணா. பாட்டு பண்ணா எப்படி இருக்கணும்? வேற லெவல்ல இருக்கணும்.
பாட்டுலாம் வேற லெவல்ல இருக்கணும்.
ஆமா, அடிச்சா தார தப்பட்ட
கிழிந்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா?
தொங்க விடுண்ணா.
தொங்க விடுமா? டேய் லைட் கட்டாம ஏந்து வாடா வாடா குடுக்கணும் வாடா சின்ன பையனே.
குடுக்கணும். ஓடாரு ஓட முடியாது.
இப்படி வாடா, நவுந்து வாடா. பெரிய மனுஷெல்லாம் இருக்கிறாங்க, சேர் போட்டு
ஏய் என்ன என்ன
போடி பையனே. டேய் லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
யார் உனக்கா?
ஆமா காதல் வந்துருச்சு.
ஆ யாரை பண்ண போறா?
லவ் பண்ண போற, உங்க அம்மால லவ் பண்ண போற.
எங்க அம்மா
யார் யாருன்னா லவ் பண்ணி போறா உனக்கு ஏன்டா?
அப்படியா?
ஆ நான் பாட்டு பாடும்போது கலர் லைட் மாத்தி போட்டு அப்பப்போ போகாடி.
கலர் லைட் போடணுமா?
இந்த நூறு ரூபாய்.
லவ் பண்ற நீ?
ஆ
சரி, என்ன நூறுரூவா கொடுக்குறா?
எவ்வளோ?
இன்னொரு நூறுரூவா கொடு.
சுவிட்சு மாற்றி மாற்றி போகிறதுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் தான் தரணும் உனக்கு.
அது கொடுக்க மாட்டியா?
அதுவே அதிகம். உக்காரு போட.
இந்த சொல்லிட்டா நான் ரெடி ரெடி ஆ ready.
ஆ உக்காரியா? ரெடியா? ரெடியா? Ready start one two three. சத்தியமா காலில் செத்து புடுடா பாய், கண்டிப்பா செத்து புடுவ நீ.
இப்போ கூட சேர்த்து போடுறேன், இப்போ கூட சேர்த்து போடுறேன்.
நூறு ரூபாய் வாங்கிக்கணும். ஏன்டா மொத்த லைட் ஆஃப் பண்ண?
போட மாட்டேன்.
டேய் லைட்டு போடுறா.
ஏய் இன்னும் நூறுரூவா கொடு.
டேய் காலைல தரா போடுறா.
யாரும் தரேன்டான்றா?
மாமா போடு மாமா.
அது
ஐயோ கரிமஜி மாமா, என்ன செவ செவனு நாவ பாய மாட்டேங்கிறா அப்படியே.
போட.
ஆ ஆ ready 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 ready.
ஏ ஏ
ஆட்டி ஆட்டி மாச காத்தடிக்க பாடி கொஞ்சம் சேத்தானுக்க மானே மாங்குயிலே.
ஆடி மாச காத்தடிக்கும்
பாடி கொஞ்சம் சேத்தானைக்க மானே மாங்குயிலே அது நானே ஆண்குயிலே. இந்த ஓலை பாய் விரிச்சு இளநி வச்சு தண்ணி குடிச்சு கூச்ச விட்டு நானைக்க நான் பேச நீ பேச கண்ணு.
ஏய், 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 பாய் விரிச்சி
ஈத்த ஓலை பாய் விரிச்சு இளநி வச்சு தண்ணி குடிச்சு கூச்ச விட்டு நானைக்க நான் பேச நீ பேச கண்ணு. மாமாக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேர்த்தா என்ன,
மாமங்கர பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேத்தால் என்ன?
மாமாக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேத்தா என்ன. அக்கா பெத்தே சொக்கா பண்ணு மாமா கொஞ்சம் மத்தாப்பு
ஏத்தினார் கித கதை மித கதை மித கதை மிதினார் கித கதை மித கதை மித கதை.
பத்தா என்ன பத்தா என்ன குறைஞ்சா போகும் அமுதகுலம்.
ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி பொண்ணு சேர்த்தணைக்க மாணி மாங்குயிலே.
ஏ எம்மா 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 என் மாமா, அட எம்மா எம்மா என் மாமா, எம்மா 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 எம்மா, அட எம்மா எம்மா எம்மா.
எம்மா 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 எம்மாமா எம்மா எம்மா எம்மாமா எம்மா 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 எம்மா.
வாயா ஊத வேணும் நாயானத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் குச்சாரத்தை, கல்யாண கச்சேரி எப்போ.
ஏய்
ஊத வேணும் நாயனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் குச்சாரத்தை, கல்யாண கச்சேரி எப்போ.
யாரது
நேரக்காலம் நல்லா இருக்கு, நீ நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு?
நேர காலம் நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு. அடி வாடி புள்ள வாசம்.
வா.